மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
பெண்கள் வந்து தலைமையேற்கணும் அப்படிங்கிறத முதன் முதல்ல குரல் கொடுத்த முதல் தலைவர் தந்தை பெரியார்.
அந்த பெரியார் பெரியாரினுடைய கொள்கைகள் திராவிடத்தை தான் அழிக்கணும் அப்படின்னு சீமான் சொல்றாருல, அது
நான் அவருடைய பேரை சொல்றதுக்கே என்ன வெக்கப்படுறேன், நான் அருவருப்பாக இருக்கு.
பெரியார் பெண்களுக்கு எதுக்கு கர்ப்பப்பை அதை எடுத்து போட்டுருங்க அப்படியெல்லாம் பேசுனதா ஒரு விமர்சனம்.
அந்த பெண் வந்து ச மாசமாக இருக்கிறது, கல்யாணம் இதெல்லாம் வந்து பெண் மேலே திணிக்கிறாங்க. சேலையில் நீங்கள் பாக்கெட் வச்சுக்கோங்கன்னுலாம் சொன்னார் பெரியார். எதுக்காக? நீங்கள் பொருளாதார சுதந்திரம் உங்களுக்கு வேணும். அதே மாதிரி தாய்மை அடைகிறது தான் பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலையாய கடமையாக உங்கள் மேலே திணிக்கிறாங்க. அதுக்காக அவர் வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக என்ன சொல்லியிருப்பாருன்னா, கர்ப்பப்பையே இல்லாமல் இருந்தால் நிம்மதியாக இருக்கலாம்ல.
இல்லைன்னா ஏழு எட்டு குழந்தை பெற்று பத்து பதினஞ்சு வருஷம் அப்படியே ஓடிடுது.
ஆ பிள்ளை பெருக்கிற எந்திரம் மாதிரி வச்சுருக்காங்க. மூணு பொம்பளை பிள்ளையில ஒரு பொம்பளை பெத்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணை விலைக்கு வச்சுட்டு அது தங்கச்சியை கல்யாணம் பண்ணி ஆம்பளை பிள்ளை பெக்கணும் அப்படின்லாம் நடந்திருக்கு.
இப்படியெல்லாம்
நிறைய பேய் நடக்குது. அவரை ஒழிக்கணும்னு நினைக்கிறது யாருனாக்க சங்கிகள் தான். நம்மளால் பஞ்சர் பண்ண முடியல. பெரியாருக்கு ஏதோ காவி ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டோம், விபூதி அடித்து பார்த்தோம், ஒன்றும் எடுபடல. சரி, இவங்க ஆளுகள்லேயே ஒரு ஆளை செட்டப் பண்ணி பெரியாரை பஞ்சர் பண்ணுவோம் அப்படின்ட்டு செஞ்ச ஒரு அஜெண்டா தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய விளைவு உச்சகட்ட பைத்திய நிலைமைக்கு போய் இன்னைக்கு என்ன நிலை என்ன பேசுகிறாருன்னு அந்த மனிதருக்கு தெரியவே இல்லை. காரி காரி துப்பி எனக்கு எச்சிலாம் தீர்ந்து போச்சு. அதுக்கப்புறமும் துப்புன்னு அந்த முகரைக்கு ரோசம் வரல. விளக்கமாத்தில் அடித்து அடித்து அந்த குச்சி பூரா உதிர்ந்து வெறும் கட்டை தான் இருக்குது. இவ்வளவு அடி வாங்கின பிறகு ரோசம் வரலன்னா அந்த மாதிரி ஆள்கிட்ட நம்ம எதுக்கு அரசியல் பண்ணி?
எல்லாத்துக்கும் காரணம் பெரியார்னா எப்படி
இவங்க எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருந்தது தந்தை பெரியார்.
பாருங்க இப்படி வந்துடுறீங்க?
இப்போ மகாத்மா காந்தி அவரை வந்து ஏன் ரூபா நோட்டில் போட்டிருக்காங்க, அந்த அடையாளம்.
அது ஒரு அடையாளம் இல்லை சார்.
அதே மாதிரி பெரியாருங்கிறது திராவிடத்தினுடைய ஒரு பெரிய அடையாளம்.
அவர் தமிழர்களுக்கு எதிரானவருங்கிற ஒரு போக்கு கொண்டு வராங்களே,
இல்லை, தமிழர்களுக்கு எதிரான ஹிந்தி எதிர்ப்பு மாநாட்டை முத முத அவர் தான் நடத்தியிருக்காரு. திருக்குறளை முத முதல்ல பிரதிகளை அச்சடித்து தமிழ்நாட்டுக்கு முழுவதும் கொடுத்தவரப்ப எப்படி தமிழ் விரோதிங்கிறீங்க? பைத்தியம் பிடிச்சவன் கூட சொல்ல மாட்டாங்க, கிறுக்கன் கூட சொல்ல மாட்டாங்க. இந்த அரை போதையில் இருக்கான் பாருங்க, அவன் தான் ரொம்ப ஆபத்தானவன். ஒரு மிகப்பெரிய தன்மானத்தையும் சுய சுயமரியாதையும் உண்டாக்கிய ஒரு மாபெரும் சிந்தனை பெட்டகம் அவர். இந்த அறப்பைத்தியம் ஏற்கனவே பல வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கு, பெரியார் என்ற கருத்து பெட்டகம், அந்த கருத்து பெட்டகத்தை என் தலைவன் பெற்றுக்கொண்டு அந்த பெட்டகத்தினுடைய கருத்துக்களை நீ ஊருக்கெல்லாம் சென்று பரப்பு அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னார். இன்னைக்கு ஏன் இப்படி மாறி இருக்காருன்னா காசு தான், வேற ஒன்றும் இல்லை.
யார் கொடுப்பா?
கொடுத்துருக்காங்க.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் Dindigul I. Leoni. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், தந்தை பெரியார் குறித்து சமீபத்தில் ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. அவர் அவருடைய அரசியல் இங்கே தேவையில்லாதது, அல்லது அதை புறந்தள்ளணும், இன்னும் அதிகமாக விமர்சிக்கணும், அதுல நிறைய முரண்கள் இருக்குன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய பார்வை?
அதாவது தந்தை பெரியார் என்ற ஒரு தாத்தா இல்லை அப்படின்னு சொன்னால் லியோனி இன்னைக்கு வந்து பாடநூல் கழக தலைவராக இல்லை. காரணம் என்னென்னா, ஒரு ஏன்னா நான் பிறந்து வளர்ந்த சூழ்நிலை, சமுதாயம் எல்லாம் ரொம்ப பரிதாபமான ஒரு நிலை. அதனால் எனக்கு வந்து அந்த நிலையிலிருந்து எனக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு சுயமரியாதை, நம்மளாலையும் தனித்து வாழ முடியுங்கிற நம்பிக்கையை முத முதல்ல கொடுத்த ஒரு மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவர் தந்தை பெரியார். அதனால் அவரை புறக்கணிச்சிட்டு தமிழ்நாடு அரசியல் இல்லை, உலக அரசியலே இன்னைக்கு கிடையாது. காரணம், பெரியாரை பற்றிய சிந்தனைகள் கிட்டத்தட்ட எங்கள் பாடநூல் கழகத்து சார்பாகவே இருபத்தோரு மொழிகளில் பெரியாருடைய சிந்தனைகள் மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் இன்னைக்கு போயிருக்கு. சமீபத்தில் நடந்த புத்தக திருவிழா அறுபத்தி நான்கு நாடுகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் திராவிட சிந்தனைகளை பற்றி எழுதப்பட்ட புத்தகங்களை அந்த அறுபத்தி நாலு நாடுகளில் இருக்கவங்களும் மொழி மாற்றம் செய்கிறதுக்கு எங்களோட ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பெரியாருடைய அந்த சிந்தனைகளும் திராவிட சிந்தனைகளும் பகுத்தறிவு சிந்தனையும் சுயமரியாதை கருத்துக்களும் உலகம் முழுவதும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சிந்தனை. அதனால் இன்றைக்கி வந்து அதுக்கு ஒரு தாக்கம், ஒரு தாக்கீது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு வேறு அரசியல் பின்புலம் தான் இருக்க முடியுமே ஒழிய பெரியார்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கான்ட்ரவர்சி அதில் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. அவருடைய மேடை பேச்சுகளில் ஏதாவது சில வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியிருக்கலாம். அந்த மாதிரி வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்து ஒரு அரசு எடுத்து பேசியிருக்காங்கன்ட்டு அதை ஒரு அரசியலாக்கி அவரை வந்து கொச்சைப்படுத்துறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு கீழ்த்தரமான அரசியல் அது.
கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசியிருக்காருன்னு நல்லா சொல்றாங்க.
ஆனால் பெரியாருங்கிறவர் ஒரு பெரிய ஒரு கொள்கைக்கு ஒரு அடித்தளமிட்ட ஒரு பெரிய, கிரேக்க நாட்டுக்கு எப்படி ஒரு சாக்ரட்டிஸோ அதுபோல் நம்ம நாட்டுக்கு ஒரு பெரியார்.
ம். ஆனா சார், அந்த பெரியார் பெரியாரினுடைய கொள்கைகள் திராவிடத்தை தான் அழிக்கணும் அப்படின்னு சீமான் சொல்றாருல, அது அதை அழிக்கிறதா முதல் பணின்ற மாதிரி எல்லாம் பேசுறாருல.
நான் அவருடைய பேரை சொல்கிறதுக்கே என்னை வெக்கப்படுறேன் நான். காரணம் வந்து அந்த பேரே வந்து இந்த மாதிரி விவாதத்தில் சொல்கிறது ஒரு அநாகரியமான ஒரு செயல்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு கட்சி தலைவர் இல்லை சார்.
இருந்துட்டு போகிறாரு, நிறைய பேர் கட்சி தலைவராக இருக்கலாம். அந்த கட்சி தலைவருக்குரிய அந்த டெக்கோரம் அது வந்து அவர்கிட்ட இல்லை. ஒரு வார்த்தை பிரயோகம், அவருடைய அரசியல் த தலைவர்னால் ஒரு நிலையில் இருப்பாங்க. ஒரு கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடக்கும், கூட்டணி மாறுவாங்க. ஆனால் தன்னுடைய அடிப்படை கொள்கைகள்லேயே இப்போ பல வேறுபாடுகளை சந்தித்து அப்போ இருந்த நிலைக்கும் இப்போ இருக்கிற நிலைக்கும் அப்படியே வித்தியாசங்களை காட்டிக்கிட்டு, நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, நேற்று நான் பேசினது அது இல்லை, இன்னைக்கு நான் பேசினது இல்லை, அது நான் இல்லை, இது நீ இல்லை, திடீர்னு ஒருத்தர் பேரை கேட்டால் அவரை ஒரு வசமான வார்த்தைகளை சொல்கிறது, இது இவரை பற்றி பேசுகிறதே நான் அநாகரிகம்னு நினைக்கிறேன். நான் பெரியாரை பற்றி நீங்கள் ஏதாவது கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆனால் அவருக்கு பதில் சொல்கிறதுக்கு உண்மையில் எனக்கு அருவருப்பாக இருக்குது. ஒரு ஆரோக்கியமான விவாதம் செய்கிறவங்கள்ட்ட நம்ம விவாதங்களை சொல்லலாம். வெறும் கொச்சையான அநாகரிகமான வார்த்தைகளை பேசுகிறவங்களுக்கு நம்ம அந்த நிலைக்கு கீழே இறங்கி பேசுகிறது நான் இப்போ இருக்கிற நிலைக்கு வந்து அது சரியாக வராது. இருந்தாலும் பெரியாருங்கிறவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு தலைவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில உதாரணங்கள்லாம் சொல்ல விரும்புகிறேன். பெண்கள் வந்து தலைமையேற்கணும் அப்படிங்கிறத முதன் முதல்ல குரல் கொடுத்த முதல் தலைவர் தந்தை பெரியார் தான். அவர் நடத்திய சுயமரியாதை மாநாடுகளுக்கு அன்னைக்கு சுயமரியாதை இயக்கத்தில் இருந்த பெரிய ஆண் தலைவர்கள் எவ்வளவோ பேர் இருந்தாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு பெண், இந்த இந்திரா ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு பெண்ணை தான் அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்க வைக்கிறார். அவங்க பெரிய அரசியல் பொறுப்புல எல்லாம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடந்த சுயமரியாதை மாநாட்டில் குஞ்சிதம் அம்மையார் அப்படிங்கிறவங்கள தலைமை தாங்க வைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு நடந்த சுயமரியாதை மாநாட்டில் வந்து இன்னொரு அம்மையாரை வந்து தலைமை தாங்க வைக்கிறாரு. நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு சென்னையில் நடந்த சுயமரியாதை மாநாட்டுக்கு மீனாம்பாள் சிவராஜ் அப்படின்னு ஒரு பெண் தான் தலைமையேற்று நடத்தியிருக்காங்க. அந்த மீனாம்பாள் சிவராஜ் யாருனாக்க, சிவராஜுங்கிறவர் அன்னைக்கு இருந்த சட்டக்கல்லூரியினுடைய பேராசிரியர். அவர் யாருன்னா டாக்டர் அம்பேத்கருடைய நெருங்கிய நண்பர். அதனால தான் அவர் மூலமாக தான் அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் ஒரு உறவு ஏற்பட்டிருக்கு, அந்த சிவராஜுங்கிறவர். அந்த மீனாம்பாள் சிவராஜுங்கிறவங்க தான் தந்தை பெரியாருக்கு ஒரு மாநாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்திக்கு மகாத்மான்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்கோம், அதனால் நம்மளை பெண்களை இப்படி உயர்வுபடுத்தி அவங்கள வந்து தலைமை பாத்திரத்தில் தலைமையேற்று நடத்துறதுக்கு உற்சாகம் பண்ணுற பெரியாருக்கு நம்ம ஏதாவது ஒரு பட்டம் கொடுக்கணும் இந்த ராமசாமிக்கு. அன்னைக்கு வந்து ராமசாமி அவர், இந்த ராமசாமி ஐயாவுக்கு அன்னைக்கு ஏதாவது ஒரு நம்ம பட்டம் கொடுக்கணும்னு சொல்லி அந்த மீனாம்பாள் சிவராஜுங்கிற ஒரு பெண்ணு தான் ஒரு மகளிர் மாநாட்டில் கூடி முடிவெடுத்து பெரியார் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை பெண்கள் தான் கொடுத்தாங்க. அந்த கொடுத்தவர் யா பெண் யாருனாக்கா அம்பேத்கருடைய நண்பரான சிவராஜோட மனைவி.
அப்போ வந்து பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அப்போ பெரியார் கூட இருக்கார். திராவிட நாடு சம்பந்தமாக ஒரு டிஸ்கஷனுக்கு முகமது அலி ஜின்னாவை பார்க்கறதுக்கு மும்பைக்கு போகிறாங்க பெரியாரும் அண்ணாவும். அப்போ அண்ணாவும் பெரியாரும் போனால் எப்படி இருக்கும்னா, அண்ணா சொல்கிறார் அவருடைய சரிதையில், ஒரு பெரிய மந்திரவாதியும் இந்த மந்திரவாதிக்கு ஒரு அசிஸ்டண்ட்டு குட்டையும் கூட போவான் பாருங்க, அது மாதிரி தான் என்னை எல்லாரும் நினப்பாங்க. பெரியார் தாடியோடு அப்படியே உயரமாக அப்படியே கருப்பு சட்டை போட்டு நடந்து போவார். நான் அவருடைய முக்கா இடுப்புக்கு தான் இருப்பேன். நான் பின்னாடி அப்படியே சட்டை போட்டு வெத்தலாக்கு போட்டு போகிறத பார்த்தா மந்திரவாதி அசிஸ்டண்ட் வர்றாங்க, ஏதோ மேஜிக் காட்ட போகிறாங்க அப்படின்னு தான் எங்களை நினப்பாங்க. ஆனால் அதை நான் பெருமையாக நினைக்கிறேன்னு சொல்லிட்டு மும்பைக்கு பெரியார் போனப்போ அன்னைக்கு தாராவியில் நடந்த கூட்டத்தில் முகமது அலி ஜின்னாவை பார்த்துட்டு அந்த தாராவியில் நடந்த கூட்டத்துக்கு அம்பேத்கர் தலைமை தாங்கி பெரியார் அந்த கூட்டத்தில் பேசுகிறார். பெரியார் பேசின தமிழ் பேச்சை அண்ணா வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். அம்பேத்கர் பேசின பேச்சை நம்ம தாராவி மக்களுக்கு வந்து தமிழில் வந்து அண்ணா மொழிபெயர்க்கிறார். அப்போ அந்த மொழிபெயர்ப்பு வேலையை பார்த்தது அண்ணா, ரெண்டு பேருக்கும்.
ரெண்டு பேருக்குமே. ம்
இது நடந்த சம்பவம். இது வந்து எல்லா பெரியாருடைய வாழ்க்கை வரலாறுல எல்லா பேரும் பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
அம்பேத்கர் நடத்தின முக்நாயக் அப்படின்னு ஒரு பத்திரிக்கை, அந்த பத்திரிகையில் இந்த செய்தி முழுசாக வெளியே வந்திருக்கு. அப்போ அம்பேத்கர் என்ன பேசுகிறாருன்னா, இவ்வளோ ஒரு பெரிய சுயமரியாதை இயக்கம், மக்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைக்கிற ஒரு மனிதனுடைய பேச்சு நடக்கிற கூட்டத்துக்கு நான் தலைமை தாங்கினதை பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு, அவர் வந்து அன்னைக்கு ஜாதியை ஒழிக்கும் வழி அப்படின்ட்டு அம்பேத்கர் வந்து ஒரு பெரிய ஒரு ஐம்பது பக்க நூல் ஒன்று வெளியிட்டிருக்கார்.
ம் ம் ம்
அந்த நூலை வந்து உடனே விடுதலை பத்திரிகையில் தமிழில் மொழிபெயர்த்து அதை ஒரு புத்தகமாக வெளியிட்டு தமிழ்நாடு முழுவதும் பெரியார் தான் கொடுத்துருக்காரு அம்பேத்கருடைய அந்த சிந்தனைகளை.
ஓகே. அந்த அன்ஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட்டுங்கிற
ஆமாம் அப்படிங்கிறது அதை வந்து பெரியார் தான் விடுதலை பத்திரிகையில் வெளியிட்டு அந்த அதை நூலாக வெளியிட்டு தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, பெரியார் வந்து அம்பேத்கரை ஒரு தடவை விருதுநகர் மாநாட்டுக்கு அழைச்சிருக்காரு. அன்னைக்கு அம்பேத்கரால் வர முடியல. ஆனால் இன்னொரு முறை வந்து இங்கே அம்பேத்கர் வந்து இங்கே சென்னையில் வந்து பிரபாத் தியேட்டரில் அம்பேத்கரை வச்சு பெரியார் கூட்டம் நடத்தியிருக்காரு. அப்போ பெரியார் பேசினது, அம்பேத்கர் பேசினது, பெரியார் திடலை வந்து ஒரு தடவை அம்பேத்கரே பார்த்துருக்கார், நம்ம பெரியாருடைய திடல். இந்த அளவுக்கு வந்து பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. அதனால் இன்னைக்கு அம்பேத்கர் வேற பெரியார் வேற, ஆ அவரும் இவர் வேற வேறையான்ட்டு.
ரெண்டு பேரும் எப்படி ஒப்பிடலாம்னுலாம் கேட்குறாங்க.
அம்பேத்கர் இப்போ வந்து பெரியார் பேசின கூட்டத்துக்கு நான் தலைமை தாங்கினது எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி தாஞ்சையன் அப்படின்னு ஒருத்தர் அம்பேத்கருடைய பத்திரிகைகளுக்கு ஆசிரியராக இருந்தவர்.
ம்.
அம்பேத்கரின் வாழ்வும் வழியும் அப்படின்னு ஒரு நூல் வெளியிட்டிருக்காரு. அந்த நூலில் இதை பூரா குறிப்பிட்டிருக்காரு, அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் இருந்த தொடர்பு அப்படின்ற.
ம்.
அப்படி ஒரு அற்புதமான ஒரு தலைவர். பெண்களை வந்து மிகப்பெரிய உயர்வுபடுத்தி அவங்கள தலைமை பாத்திரத்தில் வச்சு அழகு பார்த்த தலைவர். அதே மாதிரி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், அவங்க வந்து தேவதாசி குலத்தில் பிறந்தவங்க.
ம்.
அவங்க பற்றி சொல்லணும்னா ஒரு சின்ன சம்பவம் சொல்லலாம். அவங்க மேலே ஒரு கோர்ட்டு கேஸு. என்ன அவங்க மேலே கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொன்னால், ஒரு இளம் பெண்ணை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு கோர்ட்டில் அவங்க மேலே சார்ஜ் பண்ணி அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு ஜட்ஜி விசாரிக்கிறார் அந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஆனால் அந்த கடத்தப்பட்ட பெண்ணே கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது வந்துருச்சு கோர்ட்டுக்குள்ளே.
<laughs>
வந்து என்னையே தான் கடத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு, கடத்துனது யார்?
ம்.
இந்த அம்மா தான். ஏம்மா கடத்துனாங்க அப்படின்னா, நான் தேவதாசி குலத்தில் பிறந்தவங்க, என்னை பொட்டு கட்டி கோயிலில் வந்து அந்த தொழிலை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க. ஆனால் இந்த அம்மா என்னைய கடத்தி கொண்டு போய் எனக்கு முறைப்படி கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ம்.
அப்படிப்பட்ட மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை சுயமரியாதை இயக்கத்தில் சேர்த்து, அதுக்கு கடுமையான எதிர்ப்பு. தேவதாசி குலத்தில் இருக்கவங்கள எப்படி நீ இவ்வளோ பெரிய கட்சியில் சேர்க்கலாம்? ஆனால் பெரியார் அதை எதிர்த்து போராடி நீதாம்மா தலைமை தாங்கணும் அப்படின்னு அந்த அம்மா ஒரு மாநாட்டுக்கு தலைமை தாங்க வச்சார். இப்படி ஒரு இப்படி இருந்த பெண்களையெல்லாம் உயர்வான தலைமைக்கு அழகுபடுத்தின ஒரு பெரியார் எங்க?
ஆனா அவரே கர்ப்பப்பை எடுக்க சொன்னாருன்னெல்லாம் ஒரு விமர்சனம் வருது சார்.
எது
பெரியார் பெண்களுக்கு எதுக்கு கர்ப்பப்பை, அதை எடுத்து போட்டுருங்க அப்படியெல்லாம் பேசுனதா ஒரு விமர்சனம்.
அந்த பெண் வந்து ச மாசமாக இருக்கிறது, கல்யாணம் இதெல்லாம் வந்து பெண் மேலே திணிக்கிறாங்க. அதனால் வந்து பெ சேலையில் நீங்கள் பாக்கெட் வச்சுக்கோங்கன்னுலாம் சொன்னார் பெரியார். எதுக்காகனா நீங்கள் பொருளாதார சுதந்திரம் உங்களுக்கு வேணும். அதே மாதிரி தாய்மை அடைகிறது தான் பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலையாய கடமையாக உங்கள் மேலே திணிக்கிறாங்க.
ம்.
அதுக்காக அவர் வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக என்ன சொல்லியிருப்பாருன்னா, கர்ப்பப்பையே இல்லாமல் இருந்தால் நிம்மதியாக இருக்கலாம்ல, ஆ பிள்ளை பெருக்கிற எந்திரம் மாதிரி வச்சுருக்காங்க.
இல்லைன்னா ஏழு எட்டு குழந்தை பெற்று பத்து பதினஞ்சு வருஷம் அப்படியே ஓடிடுது.
மூணு பொம்பளை பிள்ளைகளை ஒரு பொம்பளை பெத்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணை விலைக்கு வச்சுட்டு அது தங்கச்சியை கல்யாணம் பண்ணி ஆம்பளை பிள்ளை பெக்கணும் அப்படின்லாம் நடந்திருக்கு.
இப்படியெல்லாம்
நிறைய பேய் நடக்குது.
ம்.
மொ வரிசையாக பொம்பளை பிள்ளையா பெக்குற பெற்றுக்கிட்டு இருக்க, இந்த அடுத்தும் நான் உங்க கூட உறவு வச்சேன்னா திருப்பி பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும் அப்படின்னு அவங்க வீட்லேயே அவங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணி அந்த பிள்ளைக்கும் திருப்பி பொம்பளை பிள்ளை பிறக்கும்.
ம்.
அவன் இப்போ சரி நம்மள்கிட்ட தான் ஏதோ கோளாறு இருக்கும் போல், அவளுகள்கிட்ட எதுவும் கோளாறு இல்லை.
ம்.
இதைத்தான் பெரியார் கண்டிச்சார். ஒரு பெண்ணை வந்து பிள்ளை பெற்கும் எந்திரமாக வச்சுருக்காதீங்க, அழகு பெட்டகமாக மாற்றாதீங்க.
ம்.
தங்கங்கிறது ஒரு மாய பிசாசு, மஞ்சள் பிசாசுன்னாரு, அதுக்கு அடிமையாகாதீங்க அப்படின்னு இது மாதிரி வார்த்தைகள் வந்து அந்த அன்னைக்கு இருக்கிற அந்த சாதாரண பாமர மக்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக அப்படி சொல்லும் பொழுது இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பார்.
தமிழையே திட்டியிருக்காரு. தமிழை தமிழ் காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காரு. தமிழ் தாயை திட்டியிருக்காரு. அவர் எப்படி நாங்க விடுறதுன்னு கேக்குறாங்க.
அது எதுக்கு? அதுக்கு வந்து ஆதாரமே இல்லை அப்படின்ட்டு இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பெரியார் வந்து எந்த கான்செப்டில் அதை சொன்னார், ஆனால் அந்த ஒரு வரியை வச்சுக்கிட்டு இன்றைக்கி அரசியல் ஒருத்தர் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், பெரியார் தான் இன்றைக்கி வந்து இந்த திராவிட சித்தாந்தத்துக்கு ஒரு மைய புள்ளியாக தமிழ்நாட்டில் இருக்கார். அவரை ஒழிக்கணும்னு நினைக்கிறது யாருனாக்க சங்கிகள் தான்.
ம்.
அவரை வந்து இப்போ பஞ்சர் பண்ணிட்டோம்னா நம்ம ஈஸியாக உள்ளே வந்துடலாம்.
ம்.
நம்மளால் பஞ்சர் பண்ண முடியல. பெரியாருக்கு ஏதோ காவி ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டோம், விபூதி அடித்து பார்த்தோம், ஒன்றும் எடுபடல.
ம்.
சரி, இவங்க ஆளுகள்லேயே ஒரு ஆளை செட்டப் பண்ணி பெரியாரை பஞ்சர் பண்ணுவோம் அப்படின்ட்டு செஞ்ச ஒரு அஜெண்டா தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அதனுடைய விளைவு உச்சகட்ட பைத்திய நிலைமைக்கு போய் இன்றைக்கி என்ன நிலை என்ன பேசுகிறாருன்னு அந்த மனிதருக்கு தெரியவே இல்லை.
ம்.
அதனால் அந்த ஒரு நிலைமைக்கு போய் இன்னைக்கு கூட ஒரு அரசியல் தலைவர் சொல்லியிருக்காரு, காரி காரி துப்பி எனக்கு எச்சிலாம் தீர்ந்து போச்சு, அதுக்கப்புறமும் துப்புன்னு அந்த முகரைக்கு ரோசம் வரல அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
விளக்கமாத்தில் அடித்து அடித்து அந்த குச்சி பூரா உருந்து வெறும் கட்டை தான் இருக்குது. இவ்வளவு அடி வாங்கின பிறகு ரோசம் வரலன்னா அந்த மாதிரி ஆள்கிட்ட நம்ம எதுக்கு அரசியல் பண்ணிட்டு அப்படின்னு பேசுகிறாங்க. அதனால தான் நான் அந்த பெயரையோ அந்த கட்சியினுடைய பெயரையோ நான் எங்கேயுமே பயன்படுத்த மாட்டேன்.
ஆ. தமிழ்நாட்டுல என்னமோ இவ்வளோ படிச்சதுக்கு, இவ்வளோ வளர்ந்ததுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பெரியார்னா எப்படி? எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு
நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து பெரியார் மட்டும்னு சொல்ல, பெரியார் மாதிரியே எத்தனையோ பல தலைவர்கள், அண்ணா இருக்கார், கலைஞர் இருக்கார், எம்ஜிஆர் இருக்கார், அதுக்கு முன்னாடி இருந்த பெரிய பெரிய தலைவர்கள், தமிழ்நாடுங்கிற பேர் வேணுங்கிறதுக்காகவே உயிரை நீத்த சங்கரலிங்கனார் இருக்கார், அதுக்கு முன்னாடி இருந்த அழகிரிசாமி இருக்கார், ஏடி பன்னீர்செல்வம் இருக்காங்க, எவ்வளவோ பேர் இருக்காங்க தியாகிகள்.
ம். ம். ஆ. ம். இவ்வளோ பேரை விட்டுட்டு நீங்க என்ன எல்லாத்துக்கும் பெரியார் பெரியார்ன்றது?
அவங்களுடைய தியாகத்தையெல்லாம் நான் குறைச்சி மதிப்பிடல. இவங்க எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருந்தது தந்தை பெரியார்.
பாருங்க இப்படி வந்துடுறீங்க.
இப்போ மகாத்மா காந்தி அவரை வந்து ஏன் ரூபா நோட்டில் போட்டிருக்கான்? அவருக்கு இணையாக எத்தனையோ சுதந்திர போராட்ட தலைவர்கள் இருக்காங்க, அந்த அடையாளம்.
அது ஒரு அடையாளம் இல்ல சார். ஆ.
அதே மாதிரி பெரியாருங்கிறது திராவிடத்தினுடைய ஒரு பெரிய அடையாளம்.
ம்.
இப்போ கிரேக்க நாட்டில் எத்தனையோ தத்துவ மேதைகள் இருந்தாங்க. அரிஸ்டாட்டில் இருந்தார், பிளாட்டோ இருந்தார், நியூட்டன் இருந்தார், அவருடைய வாரிசுகள் எவ்வளவோ டயோஜீனியஸ் வரைக்கும் இருக்காங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி அறிவு அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு நம்ம யாருக்கு போகுதுன்னா சாக்ரட்டிஸ் தான் போகுது.
ம்.
அறிவியல் கண்டுபிடிப்புகள் எவ்வளவோ பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் ஃபாதர் ஆஃப் ஃபிசிக்ஸ் யார்? நியூட்டன் தான்.
ம்.
அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டியில் எவ்வளவோ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் ஃபாதர் ஆஃப் எலக்ட்ரிசிட்டிங்கும் போது எடிசனை தான் சொல்கிறோம். அது மாதிரி தந்தை பெரியார் இந்த பகுத்தறிவு, தன்மானம், சுயமரியாதை, இந்த திராவிட சித்தாந்தத்துக்கு அவர் வந்து ஒரு அவர் தான் அடிப்படை.
ம். வள்ளலார் வைகுண்டர் செய்யாத சீர்திருத்தத்தையா பெரியார் செஞ்சுட்டாரு?
நாங்கள் அதெல்லாம் மறுக்கவே இல்லையே. வள்ளலார் வந்து ஒன்றும் செய்யலைன்னு நான் சொல்லலை. அவர்களெல்லாம் செய்யாத சீர்திருத்தம் அவர்களெல்லாம் செஞ்சது மாதிரியே பெரியார் வந்து அவருடைய தன்மை வந்து தனித்தன்மை. வள்ளலார் வந்து பெண்களையெல்லாம் வந்து இப்போ உயர்வுபடுத்தி ஆள அவங்களையெல்லாம் தலைமையேற்று அந்த இதெல்லாம் செய்யலை. அவர் வந்து அவருடைய பகுதி வந்து எல்லோருக்கும் சமயத்தில் ஒரு பெரிய புரட்சி.
சமயத்துல ஒரு சீர்திருத்தம், ம்.
விக்கிரகங்களை வழிபடாதீங்க, ஒரு மனிதனுடைய பசியை தீர்ப்பது தான் மிகப்பெரிய அள அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைங்கிறது அவருடைய லைன்.
கருணை.
அது வேற. அதனால் அவருடைய சிந்தனையும் அவருடைய வாழ்வும் வழியை நம்ம கொச்சப்படுத்துகிறோம்.
ம்.
ஆனால் பெரியாருங்கிறவர் வந்து இந்த எல்லா விதமான அரசியல் மாற்றங்களுக்கும் மிகப்பெரிய அடித்தளம் தந்தை பெரியார்.
ம்.
அந்த ஆலமரத்தை அசைக்கணும். அச அசைச்சா தான் இந்த ஆனால் இந்த மூட நம்பிக்கை சிந்தனைகளை நம்ம கொண்டு வர முடியும், மத தீவிரவாதத்தை கொண்டு வர முடியும், அடிப்படையான ஜாதியங்களை திருப்பி கொண்டு வர முடியும். அந்த பெரியாருங்கிற மிகப்பெரிய அந்த திராவிட பெருஞ்சுவர் இருக்கு பாருங்க, அந்த சுவரை பிரேக் பண்ணனா அதுக்கு அங்கே உள்ளே இருக்கிற ஒரு ஆளை வச்சு தான் உடைக்க முடியும் அப்படின்ட்டு எடுத்திருக்கிற ஒரு.
ம். ஆனா சார், பெரியார் ஒரு தமிழர் அல்லாதவர் அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இது இதன் மூலமா அவர் தமிழர்களுக்கு எதிரானவருங்கிற ஒரு போக்கு கொண்டு வராங்களே.
இல்லை, தமிழர்களுக்கு எதிரானவன்னா ஹிந்தி எதிர்ப்பு மாநாட்டை முத முத அவர் தான் நடத்தியிருக்காரு. திருக்குறளை மொழிபெயர்த்து திருக்குறள் பிரதிகளை வந்து தமிழ்நாடு முழுவதும் அச்சடித்து கொடுத்தவர் அவர் தான். திருக்குறளை முத முதல்ல பிரதிகளை அச்சடித்து தமிழ்நாட்டுக்கு முழுவதும் கொடுத்தவரை போய் எப்படி தமிழ் விரோதிங்கிறீங்க? பைத்தியம் பிடிச்சவன் கூட சொல்ல மாட்டான் அது, கிறுக்கன் கூட சொல்ல மாட்டான் அது. ஹிந்தியை எதிர்த்து போராடுறதுக்கு ஒரு மாநாடே போட்டு நடத்தியிருக்காரு, அதுவும் பெண்களை வச்சு நடத்தியிருக்காரு. இவரை போய் எப்படி தமிழ் விரோதின்னு சொல்கிறான்னா அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, அல்லது பை பைத்தியம் முத்தி, அல்லது போதையினுடைய உச்சகட்டத்துக்கு போயிருக்காங்க.
தமிழர் அல்லாதவர்ன்றது
அதாவது நிற போதையில் இருக்கவன் கூட சாப்பிட்டு அப்படியே படுத்துருவான். போதை இல்லாதவன் தெளிவாக பேசுவான். இந்த அரை போதையில் இருக்கான் பாருங்க, அவன் தான் ரொம்ப ஆபத்தானவன். அவன் தான் இந்த பஸ்ஸுகளில் பொது இடங்களில் அசிங்க அசிங்கமாக பேசுகிறது யாருன்னா இந்த அரை போதை அரை பைத்தியம் அந்த குரூப் தான். அதனால் பெரியாரை போய் தமிழ் விரோதின்னு சொல்கிறது வந்து ஒரு மட்ட ரகமான ஒரு அறிவுக்கு புறம்பான ஒரு சிந்தனை அது.
திராவிடம் தமிழர்களுக்கு எதிரானதுன்னு நிறுத்துறாங்க.
எது
நீங்க பெரியார் தான் திராவிடத்தின் அச்சாணியா இருக்காருன்றீங்க, அந்த திராவிடம் தமிழர்களுக்கு எதிரானதுன்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க.
திராவிடம்ங்கிறது ஒரு இனம்.
ம்.
அது வந்து இப்போ தமிழர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் எல்லாரும் சேர்ந்து அன்னைக்கு இருந்த ஒரு பெரிய நிலப்பரப்பு, அந்த நிலப்பரப்பில் வாழ்ந்த மக்கள் தான் திராவிடர்.
ம்.
அவங்க வந்து மொழியால் இன்னைக்கு மலையாளிகளாகவும் இவங்களாகவும் பிரிஞ்சிருக்காங்க. அந்த திராவிடம்ங்கிற சித்தாந்தம் தான் ஆரம்பத்திலிருந்து இந்த தென்பகுதியில் இருக்கிற மக்களை ஒன்று சேர்த்துச்சு.
ம்.
அதை வந்து அப்படியே தமிழர்களுக்கு எதிராக திசை திருப்புறது வந்து ஒரு மட்டரகமான அரசியல் தான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால் இதை நீங்கள் படிக்கணும்னா நம்ம கால்டுவெல்லுடைய திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிற அந்த தீசிஸை படித்தோம்னா திராவிடத்துக்கும் தமிழுக்கும் என்ன தொடர்பு, அந்த தமிழ் அது சொல்கிறவன் சொல்லிக்கிட்டே தான் இருப்பான்.
அதெல்லாம் புனை சுருட்டுன்னு வேற சொல்றாங்க.
அந்த கிரிக்கைங்க சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை. எல்லாத்தையும் வந்து இது பொய், கால்டுவெல் பொய், அவர் பேசுனது பொய், இவர் பேசுனது பொய், பெரியாருடைய சித்தாந்தமே வந்து வாழ்க்கைக்கு உதவாது, அவர் வந்து தெலுங்கர், அதனால் அவர் எப்படி தமிழ்நாட்டில் பேசலாம் இப்படின்ற ஒரு வரட்டு விவாதத்துக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லக்கூடாது. அதனால் பெரியார் என்பவர் தமிழ் திராவிடத்திற்கு, தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய தன்மானத்தையும் சுய சுயமரியாதையும் உண்டாக்கிய ஒரு மாபெரும் சிந்தனை பெட்டகம் அவர். இந்த சிந்தனை பெட்டகங்கிறதே அந்த அறப்பைத்தியம் ஏற்கனவே ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கு.
இன்றும் தேவையா?
பெரியார் என்ற கருத்து பெட்டகம், அந்த கருத்து பெட்டகத்தை என் தலைவன் பெற்றுக்கொண்டு அந்த பெட்டகத்தினுடைய கருத்துக்களை நீ ஊருக்கெல்லாம் சென்று பரப்பு அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னார். இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த குரூப் இன்னைக்கு ஏன் இப்படி மாறி இருக்காருன்னா காசு தான், வேற ஒன்றும் இல்லை.
ம். யார் கொடுப்பா?
கொடுத்துருக்காங்க. இதே மும்பைக்கு ஒரு பெரியாருடைய சிந்தனைவாதிகள்லாம் ஏதோ ஒரு பிரச்சாரத்துக்கு போயிருந்திருக்காங்க. போய் இவரும் கூட போயிருந்திருக்காரு. போயிட்டு திருப்பி வந்த பிற்பாடு பிஜேபிக்கு ஆதரித்து அவர் பிரச்சாரம் பண்ணார் அப்படிங்கிறது மும்பை மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய மாநாட்டுக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுத்தது இன்றைக்கி இருக்க பிஜேபியினுடைய கட்சி தலைவர் அப்படின்லாம் எல்லா செய்திகள்லாம் வருது. அதனால் அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு ரகசிய உடன்பாடுங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. பெரியாரை ஒருத்தன் எதிர்க்கிறான் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவன் வந்து ஒரு அடிப்படை சித்தாந்தத்துக்கு, அதாவது இந்த சனாதனத்தினுடைய உச்சகட்டம், ஜாதியத்தை ஆதரிக்கிறவன், மூட நம்பிக்கைகளை ஆதரிக்கிறவன் தான் பெரியாரை எதிர்ப்பான். அவர் அந்த அதனால் பெரியாரை எதிர்ப்பதும் மூட நம்பிக்கையிலையும் ஜாதியத்தையும் ஒத்துக்கொள்வதும் ஒன்று தான். அதனால் அது வந்து இந்த இவர் வந்து அதுக்கு பலியாகி இன்னைக்கு வந்து தன்னுடைய சித்தாந்தத்தை மாற்றி தமிழக மக்களை குழப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழப்பவாதியை பற்றி தொடர்ந்து நான் பேச விரும்பலை.
இன்னைக்கும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு சார் பெரியார் மறைந்து. ஆனா இன்னும் எதிர்க்கப்படுறார், இன்னும் பேசுபொருளாவே இருக்க இருக்கிறார். இன்றும் தேவையா பெரியார்?
பெரியார் வந்து இன்றுமல்ல என்றுமே தேவை அவர். காரணம், என்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் எல்லாருக்கும் சமமாக வருகிற வரை பெரியார் தேவைப்படுவார். இன்னைக்கு சாதாரணமாக ஒரு ஒடுக்கப்பட்ட தொழில் அப்படின்னு சொல்லி பே செய்ய தொழில்களை செய்கிறவங்க ஒரு பொது இடங்களுக்கு வர்றதுக்கு கூட ஒரு அங்கீகாரம் இல்லாமல் இன்னைக்கு சில கிராமங்களில் இருக்குது. அது மாதிரி எல்லாரும் வந்து எல்லா நிலைகளுக்கும் சமத்துவம், சமூக நீதி அது வர வரைக்கும் பெரியார் தேவைப்பட்டுக்கிட்டே இருப்பார். அதனால் கல்வியில் சமூக நீதி இல்லை இன்னைக்கு. அந்த சமூக நீதி மு முழுமையாக கிடைக்கும் வரை பெரியார் தேவைப்பட்டுக்கிட்டார்.
நன்றி சார், உங்களோட எனக்கும் நீங்கள் பங்காற்ற மிக்க நன்றி.
ஆ.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.